கடகராசி கடக லக்னம். கடகராசின்னு சொல்றதா கஷ்டப்படுற ராசின்னு சொல்றதா? எங்களுக்கு ஏங்க இந்த மாதிரி நிலைமை? மற்றவங்களுக்கு நல்லது தான் நினைக்கிறோம், நல்லது தான் செய்கிறோம். இருந்தாலுமே நாங்கள் கடைசியில் வந்து பார்த்தீங்கன்னா நாங்கள் தான் ஜீரோவா, நாங்கள் தான் முட்டாளா, எந்த ஒரு விஷயத்துக்காக யாருக்கு வந்து ப ரொம்பவே இதாக பாசமாக இருந்தோமோ அவங்க எல்லாருமே திருப்பி ஏங்க எங்ககிட்ட அகைன்ஸ்டாக வராங்க? எல்லாருக்கும் ஓடி ஓடி வேலை செஞ்சு உழைக்கிறேன், ஆனால் என்னுடைய வீட்டுக்கு யாரும் வரமாட்டேங்கிறாங்க. எனக்கு ஒரு பிரச்சனைனா யாருமே வரமாட்டேங்கிறாங்க. என்னைய துச்சமாக மதிக்கிறது இல்லை. என்னுடைய குடும்பத்துக்காகவே என்னுடைய வந்து வாழ்வாதாரத்தை இழந்தேன். ஆனால் இன்னைக்கு எல்லாருமே என்னைய என்ன வேலை செய்யறதுன்னு கேட்குறாங்க. ஏங்க கடகராசி கடக லக்னத்துக்கு இந்த மாதிரி நிலைமை? நாங்கள் எல்லாருமே ஏமாறுறதுக்கு தான் பிறந்திருப்போமா அப்படிங்கிற மாதிரியான மனசுல உங்களுக்கு ஆயிரம் கேள்விகள் இருக்கு. நிச்சயமாக இல்லை. கடகம் அப்படிங்கும்போது வந்து தாய் அன்பு ரொம்ப அதிகமாக இருக்கக்கூடிய ராசினால போற வரவன்லாம் இவங்க கிட்ட கருத்து சொல்ற மாதிரி, போற வரவங்களாம் இவங்களோட பணம் கம்மியா வச்சிருந்தாலும் இவங்க கிட்ட வந்து அட்வைஸ் சொல்ற மாதிரி ஒரு சூழ்நிலை. தன்னுடைய குடும்பத்திற்காகவும் தனக்காகவுமே அமைதி அமைதி அமைதியா பார்த்துட்டு போய் இன்னைக்கு எதுவுமே இல்லாம ஓட்டாண்டே இருக்கக்கூடிய ராசின்னு கூட சொல்லலாம். இன்னைக்கு எல்லாமே ஏமாந்துட்டு இழந்துட்டு இப்போ இனிமேல் சம்பாரிச்சிருந்துருக்கலாமே, இப்ப ரொம்ப விவரமா இருந்திருக்கலாமே, இப்படிலாம் நம்ம ஏமாளியா இருந்திருக்கோமே அப்படிங்கிற எண்ணங்கள் வந்து பாத்தீங்கன்னா ரொம்பவே அதிகமா இருக்கக்கூடிய ராசின்னு சொல்லலாம். இன்னைக்கு ஓட சூழ்நிலைகள் பணம் வாங்கி பணம் சம்பந்தப்பட்ட விஷயத்துல என்னை ஏமாத்திருக்காங்க, கூடவே இருந்த உறவுகள் எல்லாமே என்னை கஷ்டப்படுத்தியிருக்காங்க. யார் ஒருத்தர் வேணும்னு சொல்லி எல்லாரையும் உதாசீனப்படுத்தணும், அவனே எங்களுக்கு அகைன்ஸ்டா திரும்பிட்டாங்க அப்படிங்கிற மாதிரி எந்த வழியில தொட்டாலுமே பெரிய பிரச்சனை. இதை தவிர்த்து என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா திருமண வாழ்க்கை. திருமண வாழ்க்கைங்கிறது கடகத்தை பொறுத்த வரையும் மற்றவங்களுடைய விஷயம், அதாவது குடும்ப விஷயத்திலே யாராவது தலையிட்டா பிடிக்காது. தன்னுடைய குடும்ப விஷயத்துல தலையிட்டா சும்மா இருப்பாங்களா? சும்மா இருக்க மாட்டாங்க. அப்ப திருமண வாழ்க்கை அப்படிங்கிறது நிறைய கேள்விக்குறிகளா ஆயிருக்கு. இந்த நேரத்துல வந்து அஷ்டம சனி வந்து பாத்தீங்கன்னா மனசையும் உடல் ரீதியா பாதிப்படைஞ்சதை விட திருமண வாழ்க்கையை தான் வந்து எந்த அளவுக்கு முடியுமோ அந்த அளவுக்கு அடிச்சு துவைச்சாரு சனீஸ்வர பகவான். நான் வாழ்க்கையில எங்கிருந்து ஆரம்பிச்சிருக்கேன், இன்னைக்கு என்னுடைய சுய உழைப்பால நான் எங்க நின்னுட்டு இருக்கேன் அப்படிங்கிறது எல்லாமே எனக்கு தெரிஞ்சாலுமே இன்னைக்கு கடவுள் மட்டும்தான் எனக்கு ஒரு அனுகிரகம் கொடுக்கணும் அப்படிங்கிற ஒரு சூழ்நிலையில நான் அந்த அளவுக்கு பாதிப்பு அடைஞ்சிருக்கேன். கோவத்தை கம்மி பண்ணிட்டேன், செல்ஃபிஷ்னஸ் எல்லாத்தையும் விட்டுட்டேன். முதலே செல்ஃபிஷ்னஸ் இருக்கா அப்படின்னு கேட்டிங்கன்னா இல்லை. இன்னைக்கு நான் வந்து யாருக்குமே ஒரு நூறு பேர் மத்தியில உட்கார வச்சு கடகத்தை வந்து இந்த மாதிரி பேசுங்க அந்த மாதிரி பண்ணுங்க அப்படின்னாலும் நான் எந்த ஒரு விஷயத்துக்கும் அந்த மாதிரிலாம் பண்ணவே மாட்டேங்க. என்னுடைய விஷயத்துல நான் தெளிவா இருப்பேன். ஆயிரம் கெட்டவங்க மத்தியில உட்கார வச்சாலும் ஒருபோதும் அடுத்தவங்களுக்கு கெடுதல் நினைக்காத ராசி. அதனாலயே என்னமோ எங்களை நிறைய பேர் வந்து பாத்தீங்கன்னா கெடுதல் பண்ணணும் அப்படிங்கிற மாதிரி நினைக்கிறாங்க. மனசுல ஒண்ணு வச்சுட்டு வெளியே ஒண்ணு பேசுறாங்க, அல்லது வந்து நிறைய விஷயங்கள் ஹெல்ப் பண்ணியிருக்கேன் அதெல்லாம் மறந்துட்டு என்னை உதாசீனப்படுத்துறாங்க இன்னைக்கு அப்படிங்கிற மாதிரி நிறைய விஷயங்கள் கடகத்தை பொறுத்தவரை நம்ம ஃபேஸ் பண்ணிட்டு இருக்கோம், பார்த்துட்டு இருக்கோம். இன்னைக்கு சொல்லும் போது மனசு கலங்கின மனசோட அழுதலாமா அப்படிங்கிற ஒரு சூழ்நிலை. பத்து நிமிஷத்துக்கு மேல யாராவது பேசுனீங்கன்னா கண்ணில் விட்டு அழுதுருவீங்க. அந்த அளவுக்கு மன ரீதியாகவும் உடல் ரீதியாகவும் கடுமையாக தொந்தரவு அடைஞ்சிட்டு இருக்கக்கூடிய கடக ராசி மற்றும் கடக லக்னம். எப்படி இருந்தாலும் பரவாயில்ல அப்படிங்கிற மாதிரி குரு மட்டுமே உங்களுக்கு ஒரு நல்ல ஒரு பலன்களை கொடுத்துட்டு இருக்காரு. இத்தனை பிரச்சனைகளையும் தாண்டி ஒரு அளவுக்கு நான் ஜெயிச்சிட்டு இருக்கேன், இல்ல ஜெயிக்கிற சூழ்நிலையில இருக்கேன், இன்னும் என்னுடைய இதையை நான் இழக்கல அப்படிங்கிற ஒரே காரணம் வந்து பாத்தீங்கன்னா குரு பகவான் தான். குரு பகவான் ராசிக்கு நல்ல ஒரு யோகமான பதினொன்றாம் இடத்துல வந்து பாத்தீங்கன்னா இருக்கிறதுனால எந்த பிரச்சனைகள் இருந்தாலுமே சமாளிச்சுக்கலாம், அதுல இருந்து மீண்டு வந்துடலாம் அப்படிங்கிற ஒரு ஹோப்பை கொடுக்கக்கூடிய பெரிய தெய்வமாக இன்னைக்கு உங்களுக்கு இருந்துட்டு இருக்காரு. இந்த சூழ்நிலையில காரியும் கருநாகமும் அப்படிங்கிற சனீஸ்வர பகவான் மற்றும் ராகுவோடைய கிரக சேர்க்கைகள் உங்களை லக்னம் மற்றும் ராசிக்கு ஒன்பதாம் இடமான பாக்கிய ஸ்தானத்துல அமையக்கூடிய பலன்கள் எப்படி இருக்க போகுது, என்ன மாதிரியான பலன்களை சந்திக்க போறீங்க. ஒன்பதாம் இடம் அப்படிங்கிறது வந்து பாத்தீங்கன்னா பாக்கிய சனியாக போக போறாரு. இந்த நேரத்துல அங்க ராகுவோட சேர்ந்து வருட கிரக சேர்க்கைகளான சனி ராகு கிரக சேர்க்கைகள் ஏற்பட போகுது. இது கடக ராசி மற்றும் கடக லக்னத்திற்கு எப்படி இருக்க போகுது? முதல் தர யோகம் அப்படிங்கிற யோகமா அப்படின்னு கேட்டீங்கன்னா எஸ், நிச்சயமாக ஒரு யோகம். ஏழாம் அதிபதி ஒன்பதாம் அதிபதியோட தொடர்பு பெறது நிச்சயமாக ஒரு யோகம். அந்த யோகம் வரிசையில வந்து பாத்தீங்கன்னா நான் வந்து ஒரு பொண்ணை விரும்பிட்டு இருக்கேன், அந்த பொண்ணு வேற்று மத மொழியில இருக்காங்க, எங்களுடைய வீட்டுல சப்போர்ட் பண்ணவே மாட்டேங்கிறாங்க, இந்த எங்களுடைய லவ் ரொம்ப வருஷமா வெளியே இருந்துட்டே இருக்குது, என்னுடைய பெற்றோர்களுக்கு சொல்ல முடியாம தவிச்சிட்டு இருக்கேன். இந்த மாதிரியான ஒரு சூழ்நிலையில எங்களுடைய பெற்றோருடைய சம்மதத்தோடு அந்த திருமணம் நடக்குமா, அந்த திருமணத்துக்கு உண்டான நடக்கிறதுக்கு உண்டான சூழ்நிலைகளை கிடைக்குமா, நான் இந்த நேரத்துல வீட்டுல போய் சொல்றதுனால என்னை அவங்க புரிஞ்சுக்குவாங்களா, இந்த மாதிரியான கேள்விகளுக்கு நிச்சயமாக ஒரு முதல் தர யோகமாக காதலிச்சு திருமணம் கைகூடக்கூடிய அமைப்பு ஏற்படும். ரெண்டாவது தர யோகமாக என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா வெளியூர் வேலைக்கு போறது. நான் ரொம்ப வேலையில வந்து பாத்தீங்கன்னா கடுமையாக முயற்சி பண்ணிட்டு இருக்கேன் இந்த வேலைக்காக. நான் வந்து எவ்வளவோ குவாலிஃபிகேஷன் என்கிட்ட இருக்கு, அந்த குவாலிஃபிகேஷனுக்கும் எனக்கும் துளியும் சம்மந்தம் இல்லாத வேலையை எனக்கு செஞ்சுட்டு இருக்கேன். இருந்தாலும் என்னுடைய வீட்டு சூழ்நிலை, அஷ்டம சனி, அதே போல என்னுடைய பொருளாதாரம் சம்பந்தப்பட்ட விஷயங்கள் பாதிக்க கூடாதுன்னு ஏதோ எனக்கு கிடைச்ச வேலைக்கு போயிட்டு இருக்கேன். இனியும் நான் அந்த மாதிரி இருந்தேன்னா நான் பின்தங்கி போயிடுவேன் அப்படின்னு முன்னோக்கி வேலை சம்பந்தப்பட்ட விஷயங்கள் எண்ணங்கள்லாம் உங்களுக்கு அதிகரிக்கும். இத்தனை நாளா சனீஸ்வர பகவான் எட்டுல இருந்துட்டாரு, ஏதோ ஏனோ தானோன்னு போயிட்டீங்க. இனி வரக்கூடிய காலங்கள்ல அவருக்கு ஒன்பதாம் இடத்துக்கு போறதுனால உங்களுடைய மனசுல எண்ணத்துல எப்படி ஓட போகுது அப்படின்னு கேட்டீங்கன்னா, அடுத்தது என்ன, அடுத்தது என்ன, இனி நம்ம இங்க இருக்கக்கூடாது, நம்மளுடைய பிரச்சனைகள்லாம் கொஞ்சம் முடிச்சிட்டோமல்ல அப்படின்னு அடுத்த படிக்குண்டான வேலை வாய்ப்புகளை ஏற்படுத்தி கொடுப்பாரு. அதனால வெளியே போய் வேலை செய்யறதுக்கு இது ஒரு உன்னதமான நேரமாக கண்டிப்பா இருக்கும். அதே போல திருமண வாழ்க்கையில அப்படிங்கிறது வந்து ஆயிரம் பிரச்சனைகள், ஒரு பிரச்சனை ரெண்டு பிரச்சனை இல்லைங்க. நல்லா வாழ்ந்தீங்களா அப்படின்னு கேட்டீங்கன்னா கடகத்தை பொறுத்த வரையும் இந்த ஒரு நாலு வருஷமாகவே திருமண வாழ்க்கை ரொம்பவே சிறப்பில்லை. அதுவும் இந்த ரெண்டரை வருஷம் சொல்ல முடியாத அளவுக்கு திருமண வாழ்க்கை, நம்மளுடைய குடும்ப விஷயங்கள்லாம் பலரோட தலையிடமுமே பலரோட பேசுற மாதிரி எந்த வழியிலையும் எனக்கு காம்ப்ரமைஸ் இல்லை, விட்டா போதுன்னா ஓடுற மாதிரி இருக்கு, அப்படி விடவும் மாட்டேங்கிறாங்க, ஏதோ ஒரு பதில் சொல்லணும்ல அப்படிங்கிற மாதிரி தொடர்ந்து திருமணம் சம்பந்தப்பட்ட விஷயத்துல கடுமையாக பிரச்சனை. ரெண்டாவது என்னன்னு கேட்டீங்கன்னா, கடகத்தை பொறுத்தவரையும் செவ்வாய் யோகாதிபதினு சொல்லக்கூடிய செவ்வாய் தனக்கு என்ன அப்படின்னு ராசிக்கு பன்னெண்டாம் இடத்துல மறைஞ்சிருக்காரு. இதனால தொழில் ஒரு பக்கம், வேலை ஒரு பக்கம், திருமண வாழ்க்கை ஒரு பக்கம், எங்க ஒரு இருபது வருஷத்துக்கு முன்னாடி ஆரம்பிச்சனோ அதே ஜீரோல வந்து ஒரு நிக்கிற மாதிரி ஒரு சூழ்நிலைகள்ங்க. டெய்லியுமே ஒரு வேலைக்கு போகும்போது நான் அழுதுட்டு இருக்கேன், காலையில கிளம்பும் போதே அழுகிற மாதிரி ஒரு சூழ்நிலை, மனசு தாங்காம அவ்வளோ கஷ்டப்பட்டுட்டு இருக்கேன் அப்படின்னு சொல்லக்கூடிய நபர்கள் அனைவருக்குமே இந்த கிரக சேர்க்கைகள்லாம் இனி நீங்க கஷ்டமான காலத்தை கடந்துட்டீங்க அப்படிங்கிறத மனசுல ஞாபகம் வச்சுக்கோங்க. சனி பகவான் மற்றும் ராகுவோட கிரக சேர்க்கை பாக்கியஸ்தானத்துல அமைகிறதுனால பாக்கியங்கள் கிடைக்க போகுது. எந்த ஒரு விஷயத்தையுமே தைரியமா, தன்னம்பிக்கையா, துணிச்சலோட செயல்திறன், வேகம், விவேகம் இதெல்லாமே அதிகரிக்கக்கூடிய ஒரு சூழ்நிலை. ஒரு ஒரு வேலையும் அடுத்தவங்க கிட்ட கொடுத்து அடுத்தவங்க பண்ணக்கூடிய சின்ன முயற்சியில நீங்க பெரிய வெற்றி அடைஞ்சிட்டு இருந்தீங்க. ஏன் நமக்குன்னு வரும்போது மட்டும் என்னால வந்து பாத்தீங்கன்னா எதுவுமே பண்ணவே முடியல, அடுத்தவங்களுக்கு உழைக்கும் போது ஆயிரம் மடங்கு வேலை இருந்தது, ஆனா இன்னைக்கு எனக்குன்னு வரும்போது யாருமே ஹெல்ப் பண்ணவே மாட்டேங்கிறாங்க அப்படிங்கிற ஒரு சூழ்நிலை தான் கடகத்துல இருக்கு. எங்க போனாலும் கையை விரிச்சிடுறாங்க, ஐயோ இல்லை அப்படிங்கிற மாதிரி. இருபது வருஷத்துக்கு முன்னாடி காஃபி டீ குடிக்கிற கஷ்டப்பட்டுட்டு இருந்தேன், இன்னைக்கும் அதே மாதிரி ஒரு சூழ்நிலைகள் வந்துருமோன்னு எனக்கு பயமா இருக்கு அப்படிங்கிற அளவுக்கெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா மனசுல வந்து அழுகக்கூடிய சூழ்நிலைகள் இருக்கு. அது ஆணா இருக்கட்டும் பெண்ணா இருக்கட்டும், இந்த மாதிரி பிரச்சனைகள்லாம் கடந்து வந்திருக்கீங்க. இனி இந்த ஏமாற்றம், வலி இது எல்லாத்துலேருந்து விடுபட்டுட்டு சின்ன வாக்குவாதம் எல்லாம் கூட கடகத்தை பொறுத்தவரை பெரிய அளவுக்கு சோதிச்சிருக்கீங்க. ஒரு சின்ன விஷயம் சொன்னதெல்லாம் இன்னைக்கெல்லாம் ஒரு சின்ன பிள்ளைகிட்ட பதினஞ்சு வயசு, இருபது வயசு, முப்பது வயசு பிள்ளைகிட்ட எல்லாம் மன்னிப்பு கேட்க வேண்டிய சூழ்நிலைகளை கூட ஏற்படுத்தி கொடுத்துருக்காரு. எந்த ஒரு விஷயத்தையுமே ஏமாற்றம், வலி இதுதான் பார்த்துருக்கே தவிர்த்து ஏற்றத்தை பார்க்கவே இல்லைங்க. ரெண்டரை வருஷமா சொல்லலாம், கடகத்தை பொறுத்தவரையும் ஏற்றம் அப்படிங்கிறது இல்லவே இல்லை. இருக்கிறத தக்க வச்சுக்கிறதுக்கு வேணா நான் கடுமையா போராடுறேன் அப்படின்னு சொல்ற மாதிரி தான் இருக்கு. இனி வரக்கூடிய காலங்கள் இதுல இருந்தெல்லாம் விடுபட்டுட்டு கோபத்தை ரொம்பவே கம்மி பண்ணணும். கோபம் சம்பந்தப்பட்ட விஷயத்துல நீங்க ரொம்ப கவனமா இருக்கணும். இல்லைன்னா உங்களுடைய கோபத்தை தூண்டி விட்டு அதன் மூலியமாக அவங்களோட விஷயத்த வந்து பாத்தீங்கன்னா செயல் பண்ணிட்டு போயிடுவாங்க. அதனால அந்த கோபத்துக்கு யாருக்குமே இடம் கொடுக்க கூடாது. வீடு இடம் சம்பந்தப்பட்ட விஷயத்துல என்ன முயற்சி பண்ணினாலுமே இனி வரக்கூடிய காலங்கள்ல வெற்றி ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய காலமா இருக்கும். ஒன்பதாம் இடம் பலம் பெறதுனால அப்பா சார்ந்த ஆதரவு, இத்தனை நாளா கையை விரிச்சு என்கிட்ட எதுவுமே இல்லைன்னு சொல்லக்கூடிய அப்பா இனிமேல் நான் பாத்துக்கிறேன் நீ இரு அப்படின்னு அப்பாவுடைய மன மாற்றத்துக்கு உங்களுடைய கிரக கோச்சாரம் ரொம்பவே காரணமா இருக்கும். அப்ப அப்பா சார்ந்த ஆதரவும் அம்மா சார்ந்த ஆதரவும், பணம் வச்சுக்கிட்டே இல்லைன்னு சொல்றாங்க, இப்ப நான் போய் பேசலான் இருக்கேன், இந்த கிரக சேர்க்கைகளுக்கு அப்பா போய் பேசலான் இருக்கேன், அப்பா எனக்கு ஹெல்ப் பண்ணுவாரா, சப்போர்ட் பண்ணுவாரா அப்படின்னு கவலைப்பட்டுட்டு இருக்கக்கூடிய அனைவருக்குமே இனி வரக்கூடிய காலங்கள் ஒரு நல்ல ஒரு யோகமான கோச்சார காலமாக இருக்கும். இதைய மட்டும் அடுத்த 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 ஸ்டெப்புக்கு கூட்டிட்டு போறதுக்கு உண்டான வழி பாதையை வந்து பாத்தீங்கன்னா சனீஸ்வர பகவான் நிச்சயமா ஏற்படுத்தி கொடுப்பாரே தவிர்த்து ஒருபோதும் கடக ராசி மற்றும் கடக லக்னத்தை கைவிடவே மாட்டாரு. என்னதான் அவர் அஷ்டமாதிபதியா இருந்தாலும் ஏழாம் அதிபதியா இருக்கிறனால திருமண வாழ்க்கையில ஆயிரம் பிரச்சனைகள் சோதனைகள் எல்லாத்தையுமே கொடுத்தாலும் அதை தாண்டி அந்த சாதனை செய்யக்கூடிய ஒரு நல்ல கிரகமாக சனீஸ்வர பகவான் வர்றதுனால நிச்சயமா இந்த கோச்சாரம் உங்களுக்கு ஒரு பெரிய யோகத்தை கொடுக்கறதுக்கு காத்துட்டு இருக்கோ தவிர்த்து ஒரு போதும் அவயோகமாக செயல்படாத, அதை நிச்சயமாக ஒரு நல்ல பலன்களை ஏற்படுத்தி கொடுக்கறதுக்கு தான் காத்துட்டு இருக்கு. இப்ப நீங்க கேட்டு இருந்த அனைத்துமே கோச்சார பலன்கள் தான். நாற்பதுல இருந்து அறுபது சதவீதம் மட்டுமே பொருந்தும். தனிப்பட்ட ஜாதகத்தை எடுத்து நம்ம தசாபுக்தி நடப்பு அந்தரம் கணிக்கும் போது கிரகம் பெற்ற பலம் பலவீனம் அடிப்படையில பலன்கள் நிச்சயமாக மாறுபடும். அப்ப தனிப்பட்ட ஜாதகம் அப்படிங்கிறது நூறு சதவீதம், கோச்சாரம் அப்படிங்கிறது நாற்பதுல இருந்து அறுபது சதவீதம் மட்டுமே பொருந்தும். தனிப்பட்ட ஜாதகத்தை நீங்க ஆலோசனை பண்ண விருப்பப்பட்டால் கீழே இருக்கக்கூடிய நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்க. நான் வணங்கக்கூடிய நரசிம்மர் உங்க எல்லோருக்குமே நல்ல வளமான வாழ்க்கையை ஏற்படுத்தி தர நான் நிச்சயமா பிரார்த்தனை பண்ணிக்கிறேன். மீண்டும் ஒரு பதிவில் உங்களெல்லாம் சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் அஸ்ட்ரோ புவனேஸ்வரி. நன்றி, வணக்கம்.